விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 25/2/2025 மாசி மாதம் 13ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். யோகத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் மாற்றங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படும். மேன்மக்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தொழிலில் இருந்த மனத்தாங்கல் தீர்வதே பரபரப்பையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் அதீத கவனம் நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். உறவு மத்தியில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். புதிய முயற்சிகள் லாபத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். பெற்றோர் பெரியோருடன் இந்த மனத்தாங்கல் பரிபூர்ண நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் உறவு மத்தியில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது புத்திசாலித்தனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, கொடுக்கல் வாங்கல் அனுகூலத்தை ஏற்படுத்தும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய நல்ல காலகட்டம். உறவு முறையில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். எடுத்த காரியத்தில் ஜெயம், லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். உறவு மத்தியில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக பெரிய அளவு சந்தோஷமும் பெரிய அளவு ஆச்சரியமும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. வாக்குக்கு மதிப்பும் மரியாதையும் வெளியிடத்தில் இருக்கும். குடும்பத்தில் அடங்கி போகிறது நீங்களாக தான் இருக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். பழைய பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிப்பது, மன நிம்மதி ஏற்படுவது, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது, எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் மனதில் இருந்த கஷ்டத்தை நீக்கும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் கூடாது. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் மனமிட்டு பேசுவதும் அவர்களுக்கு ஆறுதலாக இருப்பதும் நன்மை ஏற்படுத்தி தரும். தொழில் ரீதியாக மேலதிகாரிகள் விஷயத்திலும் உடன் வேலை செய்பவர்கள் விஷயத்திலும் நீங்கள் என்றோ ஏதோ கூறினது இன்று உங்களுக்கு பூதகரமாக எதிர்ப்பாக மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். எடுத்த காரியங்களில் ஜெயம், அனுகூலம் காணப்படுவது சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை பெற்றுத்தரக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். உறவு முறையில் டக்கென்று நல்ல விஷயங்கள் கைகூடுவது கண்கூடாக பார்க்கலாம். கண்டிப்பாக தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் இழுபறியாக இருந்த நிலைமை சுமூகமாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். நேரம் சரியில்லை, அது சரியில்லை என்று நீங்களாக குழப்பிக் கொண்டிருந்த அமைப்பு நல்லதாக மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம், நம்பிக்கை காணப்படும். உறவு முறையில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சீரும் சிறப்பும் அனுகூலத்தை பெற்றுத்தரக்கூடிய நல்ல காலகட்டம். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக தந்தாலும் வண்டி வாகனத்திலும் மேலதிகாரிகள் விஷயத்திலும் வார்த்தைகளிலும் கவனமாக இருப்பது புத்திசாலித்தனமான அமைப்பு. பிள்ளைகளிடம் கோபதாபமோ சண்டை சச்சரவோ கூடவே கூடாது. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். உறவு முறையில் அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். புதிய முயற்சியில் கோபம் வேண்டாமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் சிறிது அடக்கி போகிறது நன்மை தரும். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது நன்மை. தேக ஆரோக்கியத்திற்கு எடுக்கக்கூடிய மருந்து வகைகளை மறப்பது நியாயமா. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, வண்டி வாகனங்கள் அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். புதிய முயற்சிகள் டக்கென்ற அனுகூலத்தை பெற்றுத்தருவது கண்கூடாக பார்க்கலாம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி அற்புதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் அனுகூலத்தையும் அசையாமசைய பொருள் சேர்க்கையும் முதலீடுகளையும் உறவு, தொழில், வியாபாரம் ஏற்றம். நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். பிள்ளைகள் விஷயம் சுபிட்சம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் டக்கென்று செய்யக்கூடிய அனுகூலம் பெரிய அளவு நம்பிக்கையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் பெற்றுத்தரும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.